Hello, good morning. பாருங்க, இப்போ மணி 5. பால் விசில் வந்துச்சு. டீ ஆகிட்டுருக்கு. டீ ரெடி, வாங்க டீ சாப்பிட்லாம். இன்னைக்கு பாருங்கள், அந்தியூர் பத்ரகாளியின் திருவிழா. இன்னைக்கு எங்கள் ஊரில் அந்தியூர் பத்ரகாளி அம்மன் கோயில் திருவிழா என்று வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா காலையில் எங்கள் தொட்டியில் வந்து எல்லோரும் குளிப்பாங்க. பூ மிதிக்கிறாங்களா அவங்க எல்லோரும். 4 மணிக்கே எழுந்திரிச்சு வாசல் வச்சு கோலம் போட்டேன். அவங்கெல்லாம் வருவாங்கன்ட்டு கொண்டம் இறங்குறவங்க. குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. சாப்பாடு வச்சாச்சு. மணி 6:20. இப்போதான் பருப்பு போட்டிருக்கிறேன். உப்பு பருப்பு மாதிரி காயெல்லாம் போடாமல் இருந்தாலும் வரமிளகா 4 போட்டால் தான் மஞ்சத்தூள். இன்னைக்கு காய் அரிய ஆரம்பிக்கிறேன். பருப்பு தாளிக்கலாம். பருப்பு தண்ணி கொஞ்சம் எடுத்து ரசத்துக்கு ஊற்றிருக்கிறேன். புளி, பூண்டு, வெங்காயம் வெட்டுக்கா போட்டுருக்கிறேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சீரக மிளகெல்லாம் கொட்டி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி 3. தக்காளி பழம் போட மாட்டேன். கேரட் பீன்ஸ் போட்டு வச்சிட்டேன். ரெண்டு உப்பு போட்டு பாருங்க, ரசத்துக்கு தக்காளி மிக்சியில் ஓட்டிடலாம் இன்றைக்கி அப்படின்ட்டு போட்டிருக்கிறேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு, கடைஞ்சாச்சு. கடையாமே கரண்டிலே இது பண்ணிட்டேன் பாருங்க, சூப்பராக இருக்குது. பருப்பு ரெடி. கேரட் பீன்ஸ் வெந்துருச்சு, தாளிக்கணும். ரசம் ரெடி. அப்பளக்கட்டை எப்படி சூடாகுது பாரு. அப்பளம் சூடு பண்ணி போட்டோம்னா சூப்பராக மொறு மொறுப்பாக இருக்கிறங்கிறனால குக்கர் சூட்டில் வச்சுருக்கிறேன். கேரட் பீன்ஸ் தாளிக்கலாம். கடலப்பருப்பு, தம்பிக்குங்காட்டி வரமிளகா மட்டும் போடுறேன் பாருங்க. பார்க்கலாம். உப்பு, முட்டைக்கோஸ் போட்டு வைக்கலாம். உப்பு, கேரட் பீன்ஸுக்கு வெங்காயம் வணங்கிடுச்சு. தேங்காய் போட்டுக்கிட்டேன். கேரட் பீன்ஸு ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கலாம் வாங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்பு, பெருங்காயம், பூண்டு, பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் மணமாக. தக்காளி பழம் போடலாம், ஆனால் நான் போடுறதில்ல. வரல தக்காளி பழம் போடுவாங்க நிறைய சாப்பிட்ருக்குற நிறைய டைம் யார் வீட்டில் வேணாலும் அது மாதிரி செஞ்சுருக்குறாங்க.
சாம்பார் தூள். முட்டைக்கோஸ் வெந்துருச்சு, ஆஃப் பண்ணி புளி ஊற்றிருக்கிறேன். முட்டைக்கோஸ் தாளிக்கலாம். கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை. புளிக்குழம்பு பருப்புக்குங்கிறனால கொஞ்சம் கெட்டியாக வச்சா சூப்பராக இருக்குது. காய் போடாமல் தானே பருப்பு வச்சுருக்குறோம். இதுக்கு அதுக்கு சூப்பராக இருக்குது. உப்பு பருப்புக்கும் புளிக்குழம்புக்கும் சூப்பர். ஆனால் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலான்ட்டு. முட்டைக்கோஸ் கொட்டிடலாம்.
முட்டைக்கோஸ் வறுத்தாச்சு. தேங்காய், இந்த பக்கம் புளிக்குழம்பு ரெடி. அவ்வளோதான். நெய் வேக வைக்கலான்னு போட்டிருக்கேன். அப்பளம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நெய் ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் மணம் பாருங்க. கருகாப்பில் முருங்கத்தழை போடலாம். கருகாப்பித்தழை ஒடிச்சிட்டு வந்தாப்புல பாருங்கள், அதே போட்டாச்சு. 2 கல் உப்பு போட்டுக்கலாம். நெய் ரெடி. பாருங்கள், எனக்கு சாப்பாடு போட்டாச்சு. அப்பளம், கேரட் பீன்ஸு, புளிக்குழம்பு, முட்டைக்கோஸ், லட்டு நாங்கள் பிடிச்சது, மைசூர்பா கடையில் வாங்கினது. அதிகமாக இனிப்பு எடுத்துக்க முடியாது. பாருங்க, குட்டி எடுத்தாச்சு. நெய், புளிக்குழம்பு சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். ஹலோ, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி உழவுக்கு போன பக்கம் அவங்க மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இது என்னன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். பாருங்க, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில், இப்போ எனக்கு 47. நாங்கள் சின்ன பொண்ணாக இருக்கையில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரிசல்ட் வரப்போ நாங்கள் பாஸ் ஃபெயில் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இந்த விதையை எடுத்து பாருங்க, இதை சூப்பராக விதையை எடுத்து இப்படி ரெண்டாக இது பண்ணுவோம். அதில் எந்த பக்கம் அந்த இது மாதிரி இருக்குது பாருங்க, அது எந்த பக்கம் வருதோ அதுதான் பாஸு அப்படின்னு பார்ப்போம். இது யார் யாருக்கு பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். இது என்னன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. ஃபஸ்ட்டு வந்ததே இதை தான் கொண்டாந்து கொடுத்தாங்க. பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதில் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்க, சென்னிமலை கிளம்பிட்டோம். கரெக்டாக மணி 11:20. அப்போ தான் தோட்டத்துலேருந்து கிளம்புறோம். பெரிய தம்பி திடீர்னு சென்னிமலை போகலான்னு சொல்லங்காட்டி இப்போ கிளம்பிட்டோம். இல்லைன்னா காலையில் நேரமே கிளம்புவேன் எங்கள் கோயிலுக்கு போனாலும். பாலா பாருங்க, கரெக்டாக மணி 1 எல்லாம் கிளம்பியாச்சு. சூப்பர். சென்னிமலை வந்தாச்சு. சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல மலை ஏறுறதுக்கு சூப்பராக இருக்கு. சென்னிமலை முருக பகவானை பார்க்கணுன்னு இருக்குது இன்னைக்கு.
டிஎம்டி முறுக்க முடிதான் கொட்டி இதை வச்சுக்கிறாங்க.
கோயில் வந்துருச்சு பாருங்க. வர யாமிருக்க பயமேங்கிறதே நம்மளுக்கு ஒரு உணர்வு, புதுசாக ஒரு தெம்பு வந்த மாதிரி ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா வர வர எழுதியிருக்கிறது அவ்வளோ ஒரு நம்மளுக்கு ஹாப்பி. முருகர்னால் எல்லாத்துக்குமே ஒரு எல்லா சாமியும் அப்படித்தான், ஆனால் முருகருங்கிறது நம்மளுக்கு கோயில் வந்துருச்சு. தரிசனம் முடிச்சுட்டு வந்தார் பார்க்குறேன். உள்ளே வந்ததையும் பாருங்க, வரையிலே வாங்கிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு அப்புறம் கோயில் போய் சாமி கும்பிட்டுக்கலான்ட்டு பப்ஸ் ஐட்டம்.
வாங்க கோயில் சாமி கும்பிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். பப்ஸ் சாப்பிடலாம். தந்தம்மா.
டேய் தங்க, டேய் டேய்,
வாங்க பாப் சாப்பிடலாம்.
ஓகே, வாங்க ஜூஸ் குடிக்கலாம். சும்மா நீங்கள் செவனப் எடுத்து குடிச்சிட்ருக்கிறீங்க. அர்ச்சுமா ரொம்ப இங்கே பாருங்க.
அங்க வருங்க, அம்மாயி கூப்பிடுறாங்க.
இல்லை 2 மணி நேரம் உட்காந்து வந்து ரொம்ப டயர்டாச்சு. வந்து உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு தான் ஆரம்பிச்சிருக்கிறோம் கோயிலுக்கு போகலான்ட்டு.
போதுமாடி, வேண்டாமா?
1 மணி ஆகாட்டி பசி ஆயிடுச்சு. வரையிலையா ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
வேண்டாமா? ஜூஸ் தான் வேணுமா?
பாருங்க, கூடையில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வீசி இருக்குது பாரு. அதான் அடா,
திரும்பி வந்துருச்சு கோவத்தில். ஆய் மூச்சு கூடாது, பொங்கிக்கிட்டே போய்.
அது இல்லைதாங்க, கூடையில் ஏதாச்சும் இருக்கானே எல்லாத்தையும் பைக்கில் எடுத்து எடுத்து பார்க்குது.
அது விளையாட பாக்குதுங்க அது பாவம்.
விளையாடவும் இல்லை, கிடையாவும் இல்லை. கடிக்குது ஒரு சீட் கவரை,
ஏ தங்க, அந்த பக்கம் வந்து சீட் கவர் தூக்கி போடுது.
சீட் கவர் கடிக்குது.
சரியான சேட்டை.
கொஞ்சம் ஏமாந்தா
ஏய், இதை திறந்திருக்காங்க, விண்டோ க்ளோஸ் பண்ண சொல்லுங்க.
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றாக. அங்கே வேறு ஒருத்தர் யோசிச்சுட்டு இருக்கிறாரு வேறு. அதான்
அவங்கெல்லாம் சர்வசாரமாக விளையாடுறாங்க.
வேறு எப்படி பார்க்குது அவங்க காரில். கோயில் தரிசனம் பாருங்க, கோபுரம்
அம்மா மண்ணு.
சூப்பர். கோயில் தரிசனம்
டேய் குமார்.
அழகாக ரசித்து சாப்பிடுது. சூப்பர். கவர் எடுத்து
ஏமாடா.
பாருங்க, ரெண்டு பேர்த்துக்கு நல்லா விளையாட்டுக்கு பாருங்களா. ஃபேன் ஓடுங்காட்டி வருஷ தனியாம்மா இங்கே வாங்க, அங்கே போய் பின்னாடி வந்துடாதீங்க.
வச்சாங்க வச்சமா.
கொஞ்சம் ஜாலியாக உட்காந்தாச்சு இங்கேயே. புதிய வருஷத்துக்கு பாரு, புதுசாக ஒரு இடத்துக்கு வந்தாவே ஜாலி.
வருஷா குட்டி.
வருஷமா சாமி கும்பிட்டீங்களா?
வச்சாமா வரு.
பாருங்க, அப்ச்சி படுத்துருக்குறாங்கன்னு பேரன்னு போய் படுத்தாச்சு. வருஷமா நீங்களும் தூங்குறீங்களா? ஆட
வேணாம்.
வேணாம். எங்கள் பெரிய தம்பிக்கு வேணா படுக்க தூக்கம் வராது. பாருங்க, விநாயகர் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாரும் விநாயகர் கும்பிட்டுக்குங்க. சென்னிமலையில் எடுத்தது.
ம் சரி வாங்க.
கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. அங்கே சென்னிமலையிலேருந்து கிளம்பியாச்சு. மணி கரெக்டாக 4. இப்போ அடுத்து சிவன்மலை கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போய் வீடியோ போடுறேன். பேக்கரி வந்ததையும் பாருங்கள் தம்பி.
தனியா குட்டி இங்க வந்து.
எங்கள் சென்னிமலையிலேருந்து வந்ததையும் பேக்கரி இடையிலே பேக்கரி நின்னாச்சு. பாருங்கள், சுட சுட பஜ்ஜி,
கோர் கோர் சரி நீ கோர். இங்கே வா, இங்கே வா, நீ இங்கே வா.
மேலாம்பழ ஜூஸு தம்பிக்கு.
தனியா குட்டி குடிக்கிறீங்களா?
பெரிய தம்பிக்கு ஜூஸ் தான்.
அமுச்சு விட்டா சூடாக இருக்கு.
வாங்க பஜ்ஜி சாப்பிட்லாம். எத்தனையோ சாப்பிட்டாச்சு, ஆனால் ஒரு டீ குடிக்கிற மாதிரி இல்லை பாருங்களேன்.
இந்த தம்பி.
வாங்க டீ சாப்பிட்லாம்.
உச்சி கேஃபேவில் சாப்பிட்டு.
மணி 5. பாருங்கள், சிவன்மலை வந்தாச்சு. உள்ளே போகிறோம். சிவன்மலை.
இப்போ நல்ல இந்த வெயில் பயங்கரம். சூப்பர். இந்த சிவன்மலை வந்தாச்சு. கோபுரம். கோபுரம் இந்த பக்கம் நல்லா தெரியுது. அந்த பக்கம் மரம் மறைச்சிருந்துச்சு. இப்போ பாரு, கோபுரம் பார்த்துக்குங்க. பாருங்க, உத்தரவு பொருள் நெல் வச்சு பூசிய கோயிலே சக்கரை பொங்கல் புளியோதரையெல்லாம் வாங்கிக்கிட்டோம் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். பாருங்க, வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் முருகரை கும்பிட்டுக்குங்க. சிவன்மலை முருகர். உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது பாருங்க, அதனால் முருகா பாருங்க. தம்பி ரெண்டு பேர்த்துக்கு நல்லா வெயில்னு தெரியல. தங்கா சுடுது காலை. ஏ சிவன் கோயில் தரிசனம் பார்த்தாச்சு. இறங்க ஏதங்க. கிளம்பியாச்சு.
இன்னைக்கு
7 இப்போ தான் பெருந்துறை தாண்டுற பாருங்க.
மேலே வச்சுருக்கேன் மாட்டு ஓனர்.
பெருந்துறையில் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. 7:30 கரெக்டாக ரோட்டை கிராஸ் பண்ணியாச்சு. சிவன் மலை சென்னிமலை போயிட்டு கரெக்டாக 8:30க்கு வீடு வந்தாச்சு. தோட்டத்துக்குள்ளே போகிறோம். இன்று நாள் இப்படி போய்விட்டது.
வாட்ச்மேன் நீங்க பின்னாரு சாத்திர் வாட்ச்.